Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மறக்காம இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்க நண்பர்களே. அதே மாதிரி ஷேர் பண்ணுங்க. எஜுகேஷன் பர்பஸாக உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும். அதில் இதற்கான விடைகளை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்தா உங்களுக்கு சே அப்படிங்கிற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்று எழுத்துக்களில் முதல் எழுத்து உங்களுக்கு திரையில் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய சே அப்படிங்கிற எழுத்து தான். அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு ஒரு பெயர், ஒருவருடைய பெயர், ஒரு பெயர், ஒரு பெயர் சொல். மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு பெயர் கண்டுபிடிச்சிப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் எழுதி அனுப்ப. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.